வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
ஜமைக்காவை தாக்கும் மெலிசா புயல். இந்த ஆண்டின் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த புயலாக உருவெடுத்துள்ள மெலிசா புயல் பற்றிய செய்தி. வகை 5 என வகைப்படுத்தப்பட்டுள்ள இந்த புயல் தற்போது ஜமைக்கா தீவை நோக்கி மிக வேகமாக நகர்ந்து வருகிறது. அக்டோபர் 28 ஆகிய இன்று இந்த புயல் கரையை கடக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. மணிக்கு 175 மைல் வேகத்தில் பலத்த காற்று வீசுவதால் இது மிகவும் உயிருக்கு ஆபத்தான புயல் என்று வானிலை மையம் எச்சரித்துள்ளது. ஜமைக்காவின் கிங்ஸ்டன் போன்ற முக்கிய நகரங்களில் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டு வருகின்றனர். நூற்றுக்கணக்கான பிரிட்டிஷ் சுற்றுலாப் பயணிகள் அங்குள்ள ஹோட்டல்களில் சிக்கியிருப்பதாகவும் செய்திகள் வருகின்றன. அக்டோபர் 27 முதலே ஜமைக்காவில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் நடவடிக்கைகள் மற்றும் நேட்டோ பதற்றம். ரஷ்யா தொடர்பான பல முக்கிய நிகழ்வுகள் உலக அரங்கில் பதற்றத்தை அதிகரித்துள்ளன. அக்டோபர் 27 அன்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வெல்ல முடியாதது என்று வர்ணிக்கப்படும் ஒரு புதிய அணுசக்தியால் இயங்கும் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செய்ததாக அறிவித்தார். இது உலக நாடுகளிடையே, குறிப்பாக யுஎஸ் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அதே நாளில் திரு புட்டின் வட கொரியாவின் உயர்மட்ட தூதரை மாஸ்கோ நகரில் சந்தித்து பேசினார். இருதரப்பு இராணுவ மற்றும் பொருளாதார உறவுகளும் திட்டமிட்டபடி வலுவடைந்து வருவதாக அவர் கூறினார். இதற்கிடையில் நேட்டோ உறுப்பினரான லிதுவேனியா, ரஷ்யாவும் பெலாரசும் தங்கள் நாட்டின் மீது ஹைபிரிட் வார்ஃபேர் எனப்படும் கலப்பினப் போரை தொடுத்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளது. மர்மமான பலூன்களை பயன்படுத்தி தங்கள் நாட்டின் முக்கிய விமான நிலையத்தின் செயல்பாடுகளை முடக்கியதாக லிதுவேனியா அக்டோபர் 27 அன்று தெரிவித்தது. இது ஒரு டெலிபரேட் எஸ்கலேஷன், அதாவது வேண்டுமென்றே செய்யப்படும் ஆத்திரமூட்டும் செயல் என்று அது கூறியுள்ளது. யூகே மற்றும் துருக்கி இடையே பெரிய இராணுவ ஒப்பந்தம். மூன்றாவதாக, யூகே மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளுக்கு இடையே ஒரு பெரிய இராணுவ ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அக்டோபர் 27 அன்று லண்டன் நகரில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன்படி யூகே இடமிருந்து துருக்கி நாடு 20 யூரோஃபைட்டர் ரக போர் விமானங்களை வாங்க உள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் மொத்த மதிப்பு சுமார் 8 பில்லியன் பவுண்டுகள் ஆகும். துருக்கியின் விமானப்படையை நவீனமயமாக்கவும் நேட்டோ அமைப்பில் அதன் பாதுகாப்பை வலுப்படுத்தவும் இந்த ஒப்பந்தம் உதவும் என்று இரு நாட்டுத் தலைவர்களும் தெரிவித்துள்ளனர். இது ஐரோப்பிய பாதுகாப்பு கட்டமைப்பில் ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
இனி இந்திய செய்திகள்.
மொந்தா புயல் ஆந்திரா, ஒடிசாவில் தீவிர எச்சரிக்கை. முதலாவதாக ஒரு மிக முக்கிய வானிலை செய்தி. வங்கக்கடலில் உருவாகியுள்ள மொந்தா புயல் அதி தீவிர புயலாக வலுப்பெற்றுள்ளது. இது தற்போது ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா மாநிலங்களின் கடலோரப் பகுதிகளை நோக்கி வேகமாக நகர்ந்து வருகிறது. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின்படி இந்த புயல் இன்று, அதாவது அக்டோபர் 28 அன்று, ஆந்திர பிரதேசத்தின் காக்கிநாடா நகருக்கு அருகே கரையை கடக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஆந்திர பிரதேசத்தின் கடலோர மாவட்டங்களில் 16 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எனப்படும் அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு நடவடிக்கையாக ஆந்திர பிரதேசத்தின் விஜயவாடா நகரில் உள்ள கன்னவரம் விமான நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் 30க்கும் மேற்பட்ட விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. கிழக்கு கடற்கரை ரயில்வே மண்டலம் புயல் பாதிப்பு ஏற்படக்கூடிய வழித்தடங்களில் செல்லும் சுமார் 25க்கும் மேற்பட்ட ரயில்களை ரத்து செய்துள்ளது. ஒடிசா மாநில அரசும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் சுமார் 32,000 மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றும் பணியை அக்டோபர் 27 அன்று தொடங்கியது. தேசிய பேரிடர் மீட்புப் படையின், அதாவது NDRF, பல குழுக்கள் இரு மாநிலங்களிலும் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளன. நாடு தழுவிய வாக்காளர் பட்டியல் திருத்தம். இரண்டாவதாக, இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஒரு முக்கிய அறிவிப்பு. நாடு முழுவதும் 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியலை திருத்துவதற்கான சிறப்பு முகாமை, அதாவது SIR, தேர்தல் ஆணையம் அக்டோபர் 27 அன்று அறிவித்துள்ளது. புது டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த தலைமை தேர்தல் ஆணையர் திரு கியானேஷ் குமார், இந்த இரண்டாம் கட்ட திருத்தப் பணியில் சுமார் 51 கோடி வாக்காளர்களின் விவரங்கள் சரிபார்க்கப்படும் என்று கூறினார். வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல்களை கருத்தில் கொண்டு கேரளா, மேற்கு வங்கம், புதுச்சேரி மற்றும் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள் இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. அதே சமயம் அசாம் மாநிலத்தில் மட்டும் இந்த SIR திருத்தப் பணி தற்போது நடைபெறாது என்றும், அங்குள்ள குடிமக்கள் பதிவேடு, அதாவது NRC, பணிகள் காரணமாக அங்கு தனியாக இந்த திருத்தம் பின்னர் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் விளக்கமளித்தார். இந்த அறிவிப்பு மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் அரசியல் ரீதியான விவாதங்களையும் கிளப்பியுள்ளது. டெல்லி அமில வீச்சு வழக்கு, தந்தை ஒப்புதல் வாக்குமூலம். தலைநகர் டெல்லியில் நடந்த ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். கடந்த வாரம் டெல்லி பல்கலைக்கழக மாணவி ஒருவர் மீது ஆசிட் வீசப்பட்டதாக புகார் அளிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்தச் சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஆனால் இந்த வழக்கில் அக்டோபர் 27 அன்று ஒரு திடுக்கிடும் திருப்பம் ஏற்பட்டது. காவல்துறையின் விசாரணையில் அந்த மாணவியின் தந்தையான அகில் கான் என்பவரே இந்த தாக்குதல் நாடகத்தை அரங்கேற்றியது தெரியவந்தது. திரு அகில் கான் மீது மற்றொரு பெண்மணி கொடுத்த பாலியல் புகாரின் பேரில் அந்த பெண்ணின் கணவரை பழிவாங்குவதற்காக தனது சொந்த மகளின் உதவியுடன் இந்த ஆசிட் வீச்சு நாடகத்தை அவர் திட்டமிட்டது விசாரணையில் தெரியவந்தது. மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அந்த மாணவி தன் கைகளில் ஆசிட்டை ஊற்றவில்லை, மாறாக டாய்லெட் கிளீனரை ஊற்றிக் கொண்டதாக அவரது தந்தை ஒப்புக்கொண்டுள்ளார். அக்டோபர் 27 அன்று டெல்லி காவல்துறையினர் இந்த தகவலை உறுதி செய்தனர். இந்தச் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
கரூர் துயரச் சம்பவம், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்த நடிகர் விஜய். முதலாவதாக, கடந்த செப்டம்பர் மாதம் 27 அன்று கரூர் நகரில் நடந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த துயரச் சம்பவம் தொடர்பான செய்தி. இந்தச் சம்பவம் நடந்து ஒரு மாதம் ஆன நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான நடிகர் விஜய் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அக்டோபர் 27 அன்று நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். இந்தச் சந்திப்பு கரூரில் நடைபெறாமல் சென்னையை அடுத்துள்ள மாமல்லபுரத்தில் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ஒரு தனியார் ரிசார்ட்டில் நடைபெற்றது. உயிரிழந்த 41 குடும்பங்களில் 37 குடும்பங்களைச் சேர்ந்த உறுப்பினர்கள் கரூரில் இருந்து தனி பேருந்துகள் மூலம் மாமல்லபுரத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். அங்கு அமைக்கப்பட்டிருந்த அரங்கில் திரு விஜய் ஒவ்வொரு குடும்பத்தினரையும் தனித்தனியாகச் சந்தித்தார். ஒவ்வொரு சந்திப்பும் சுமார் 10 முதல் 15 நிமிடங்கள் வரை நீடித்ததாக கூறப்படுகிறது. அப்போது அவர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் தனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்ததோடு அவர்களுக்கு ஆறுதலும் கூறினார். மேலும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 5 லட்சம் ரூபாய்க்கான மருத்துவ காப்பீட்டு பாலிசியை அவர் வழங்கினார். சில குடும்பத்தினர் அவரிடம் கோரிக்கை மனுக்களையும் அளித்தனர். அவர்களை சென்னைக்கு வரவழைத்தமைக்காக அவர்களிடம் மன்னிப்பு கோரிய திரு விஜய் அடுத்த முறை கரூர் வரும்போது அவர்களை நேரில் சந்திப்பதாகவும் உறுதியளித்ததாக தமிழக வெற்றிக் கழக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சென்னையில் மழை பாதிப்பு, சீரழிந்த சாலைகளால் மக்கள் அவதி. இரண்டாவதாக, சென்னையின் தற்போதைய முக்கிய பிரச்சினை வடகிழக்கு பருவமழை மற்றும் புயல் சின்னத்தின் காரணமாக கடந்த சில நாட்களாக சென்னையில் பெய்த மழையால் நகரின் பெரும்பாலான முக்கிய சாலைகள் மிக மோசமாக சேதமடைந்துள்ளன.
அக்டோபர் 28 ஆகிய இன்று காலையில் நகரின் பல பகுதிகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. குறிப்பாக அண்ணா சாலை, ஆற்காடு சாலை, சர்தார் படேல் சாலை மற்றும் OMR எனப்படும் பழைய மாமல்லபுரம் சாலை ஆகியவற்றில் வாகனங்கள் ஊர்ந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. சாலைகளில் ஆங்காங்கே ஏற்பட்டுள்ள பெரிய பள்ளங்களால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். கிண்டி, சைதாப்பேட்டை, தேனாம்பேட்டை, கோயம்பேடு மற்றும் வானகரம் போன்ற பகுதிகளில் காலை நேர நெரிசல் பல மணி நேரம் நீடித்தது. வழக்கமாக அரை மணி நேரம் பிடிக்கும் பயணத்திற்கு சுமார் 2 மணி நேரம் வரை ஆனதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர். ஆற்காடு சாலை மற்றும் OMR போன்ற இடங்களில் மழை நீர் தேங்கிக் கிடப்பதால் சாலையில் உள்ள ஆழமான பள்ளங்கள் தெரியாமல் வாகன ஓட்டிகள் விபத்துகளில் சிக்கும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் கிண்டி போன்ற சில இடங்களில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக போக்குவரத்து காவலர்களை சரளை கற்களைக் கொண்டு தற்காலிகமாக பள்ளங்களை மூடும் பணியில் ஈடுபட்டதை காண முடிந்தது. கோடை மாதங்களில் பெருநகர சென்னை மாநகராட்சியும் நெடுஞ்சாலைத் துறையும் சாலைகளை செப்பனிடத் தவறியது இந்த குளறுபடிக்கு காரணம் என்று சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளனர். தனியார் பல்கலைக்கழக திருத்த மசோதா வலுக்கும் எதிர்ப்பு மற்றும் அரசின் மறு ஆய்வு. தமிழக உயர்கல்வித்துறையில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ள ஒரு சட்ட மசோதா பற்றிய செய்தி. கடந்த அக்டோபர் 17 அன்று தமிழக சட்டசபையில் தமிழ்நாடு தனியார் பல்கலைக்கழகங்கள் திருத்த சட்ட மசோதா ஒன்று நிறைவேற்றப்பட்டது. இந்த மசோதா அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்றுவதற்கு வழிவகை செய்கிறது. மேலும் தனியார் பல்கலைக்கழகம் தொடங்க தேவையான குறைந்தபட்ச நில அளவையும் இது தளர்த்துகிறது. இந்த மசோதாவிற்கு கல்வியாளர்கள், ஆசிரியர் சங்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளிடமிருந்து கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்தச் சட்டம் உயர்கல்வியை தனியார்மயமாக்கும் என்றும் ஏழை மற்றும் நடுத்தர வர்க்க மாணவர்களின் உயர்கல்வி வாய்ப்பை பறிக்கும் என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் திரு இ. பாலகுருசாமி இந்த மசோதாவை திரும்பப் பெற வேண்டும் என்று அக்டோபர் 27 அன்று அரசை வலியுறுத்தினார். பொதுமக்களின் நிதியால் கட்டமைக்கப்பட்ட அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியாருக்கு தாரை வார்ப்பது போல இது ஆகிவிடும் என்று அவர் கவலை தெரிவித்தார். இந்த எதிர்ப்புகளின் விளைவாக அக்டோபர் 26 அன்று தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார். முதலமைச்சர் திரு மு. க. ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த திருத்தச் சட்ட மசோதா கல்வியாளர்கள் மற்றும் வல்லுநர்களின் கருத்தை பெறுவதற்காக மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்று அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்.
இத்துடன் Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திக்கலாம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.